சுயாதீனம் என்பது ஒரு மனிதன் தன்னுடைய செயலையும் வார்த்தையும் நடத்தையும் குறித்து தானாகவே முடிவெடுக்கிற ஒரு சுதந்திரம், ஒரு உரிமை, ஒரு அதிகாரம். தனக்கு மேலே தானே அதிகாரம் உள்ளவனாக, எந்த ஒரு மனிதனுடைய வார்த்தைக்கு அடங்கி அல்லது கீழ்ப்படிந்திருந்து அல்ல, தன்னுடைய செயல்கள், தன்னுடைய வார்த்தைகள் எல்லாவற்றையும் தன்னுடைய மன விருப்பத்தின்படி முடிவெடுக்கிற ஒரு சுதந்திரம், ஒரு அதிகாரத்தை தான் சுயாதீனம் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த சுயாதீனத்தை நமக்கு கொடுத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இது ராஜாக்களுக்கு மாத்திரமே உரிய ஒரு அதிகாரம். மற்ற எந்த ஒரு மனிதனுக்கும் இந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் கிறிஸ்துவுக்கு பின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு இந்த சுயாதீனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனித வழக்கத்தின்படி மனிதர்கள் ராஜாக்களுக்கு அடிமைகளாக இருந்தார்கள், மனிதர்களுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். ஆனால் வேதம் எந்த காரியத்திலிருந்து நம்மை விடுவித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையினால் நமக்கு சுயாதீனம் உண்டாயிருக்கிறது என்று சொன்னால், ரோமர் 6:17-18 நீங்கள் வாசித்து பார்க்கும்போது, முன்னே நீங்கள் பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தீர்கள். பாவத்திற்கு நாம் அடிமைகளாக இருந்தோம். பாவம் செய்த ஆதாம், ஆதாமுடைய மீறுதலினால பாவம் ஆதாமை அடிமையாக்கினது. ஆதாமுடைய அந்த பாவத்தின் நிமித்தமாக அடிமைத்தனத்துக்குள்ளாகவே மனுக்குலம் சந்ததி பெறப்பட்டது. அந்த சந்ததி முழுவதுமாகவே பாவத்துக்கு அடிமைகளாக இருந்தது. நியாய பிரமாணத்தினால அவர்களுக்கு ஒரு விடுதலை இருந்தாலும் இந்த பாவத்திலிருந்து விடுவிக்கப்படுகிற காரியம் என்பது நியாயப்பிரமாணத்தின் மூலமாகவும் கொடுக்கப்படவில்லை. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு உண்டாயிருக்கின்ற கிருபை. கலாத்தியர் 2:4 கிறிஸ்து இயேசுவினால் நமக்கு உண்டான சுயாதீனம் என்று சொல்லுகிறது. நாம் பாவத்துக்கு அடிமைகளாக இருந்தோம். நாம் எப்படி மீட்கப்பட்டோம் என்று சொன்னால், இப்பொழுது உங்களுக்கு ஒப்புவிக்கப்பட்ட உபதேச சட்டங்களுக்கு நீங்கள் மனப்பூர்வமாய் கீழ்ப்படிந்ததினாலே, தேவனுக்கு ஸ்தோத்திரம், பாவத்தினின்று நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு நீதிக்கு அடிமைகளானீர்கள். நமக்கு சொல்லப்பட்ட உபதேச சட்டங்கள், சுவிசேஷத்தை நாம் கேட்டு அந்த சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படிகிறதுனால் உண்டான மீட்பு, விடுதலை, விடுவிக்கிறவர் இயேசு.